வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, இந்தியாவையே உலகத்தையே இந்த சம்பவம் வந்து உலுக்கி இருக்கு. Kashmir பகல்காம்ல நடந்த பயங்கரவாதி கொலைவெறி தாக்குதல் கிட்டத்தட்ட 28 நபர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டு இருக்கின்றனர். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இதை மத்திய அரசாங்கம் எப்படி ஜி கையாண்டுகிட்டு இருக்கு?
வணக்கம். ஆக்சுவலி இது ரொம்பவே ஷாக்கிங் நியூஸ் தான். நேற்றுக்கு நான் இது வந்த போதே, இது படித்த போதே நான் ரொம்ப அதிர்ந்து போயிட்டேன். என்னடா திருப்பி இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 3 வருஷமாக ஒன்றுமே இருக்கல, அதுக்கப்புறம் திடீர்னு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து புல்வாமாவுக்கு அடுத்தபடியாக, ஊரிக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய அட்டாக்காக நான் பார்க்குறேன். அதாவது கிராஸ் பார்டர் டெரரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லை தாண்டிய தீவிரவாதம். பாகிஸ்தான்லேருந்து அது நடந்துகிட்டு இருக்கு தொடர்ச்சியாங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். நரேந்திர மோடியும் amitsha வும் வந்து, நரேந்திர மோடி 2014 வந்த பிறகு இது ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்திருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். Kashmir இல் பல்வேறு மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, அரசியல் மாற்றங்கள், 370 ரிமூவ் பண்ணாங்க, கம்ப்ளீட் கண்ட்ரோலில் வந்துச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா அங்கே வந்து உள்ளூர் மக்களினுடைய ஆதரவு இருக்கு இல்லையா, அதாவது பாகிஸ்தான்லேருந்து ஊடுருவி வருகிற அந்த தீவிரவாதிகளுக்கு உள்ளூர் மக்களுடைய ஆதரவு பெருவாரியாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுதான் காரணம் இவ்வளோ நாளாக வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய அட்டாக்ஸ் எல்லாம் ஏதும் இல்லாமல் இருந்தது. புல்வாமா அட்டாக் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு தெரியும் எப்படி இவங்க வந்து ரியாக்ஷன் பண்ணினாங்க, அதாவது அதுக்கு எப்படி பதிலடி கொடுத்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாலாகோட்டில், அதை பாலாகோட்டுங்கிற இடத்துல உள்ளே போய் கிட்டத்தட்ட ஒரு 250 தீவிரவாத பயிற்சி பெற்று கொண்டிருந்த அவர்களை வந்து இவங்க வந்து நாசம் பண்ணிட்டாங்க அந்த கேம்ப்ஸ் எல்லாம். அந்த அளவுக்கு அந்த அதுக்கு என்ன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தோம் நாம. அதனால இந்த புல்வாமாக்கு அடுத்தபடியாக நடந்த ஒரு மிகப்பெரிய இன்சிடெண்ட்டாக தான் நாம இதை பார்க்கணும். கிட்டத்தட்ட இது எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த இஸ்ரேல் மேலே ஹமாஸ் போர் தொடுத்தது பார்த்தீங்களா, அதாவது ஆல் ஆஃப் அ சடன் யாருமே எதிர்பார்க்காத விதமாக அக்டோபர் 7ஆம் தேதி 2022 கிட்டத்தட்ட ஒரு 1200 இஸ்லாமியர்களை சுட்டு கொன்றாங்க அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள். அதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம இதை பார்க்கணும். அப்படிதான் அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி Kashmir டிஜிபி, சாரி ஸ்ரீநகர் டிஜிபி சொல்லியிருக்கிறாரு. So that is one thing. இது வந்து நடந்தது பைசரன் அப்படிங்கிற ஒரு புல்வெளி, புல்மேடு இருக்கக்கூடிய பகுதிகளில் பஹல்காம்ங்கிற அந்த டிஸ்ட்ரிக்டில் 28 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். யாரோ ஒருத்தர் தான் வந்ததா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் எவ்வளவு நெட்வொர்க் இருந்திருக்கு, லாஜிஸ்டிக்ஸ் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு வரை, இப்போ வரைக்கும், இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இதனுடைய சீக்ரெட் என்னங்கிறது தெரியல. நார்மலி என்னாகும், இது மாதிரி இதுக்கு பின்னால் 2 பேர் இருந்தாங்க, 4 பேர் இருந்தாங்க, அதில் 2 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த இந்த விஷயத்தை வேணும்னே இந்த கவர்மெண்ட் வந்து சீக்கிரட்டாக வச்சுக்கிட்டு இருக்காங்கிறதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இந்த கவர்மெண்ட் வந்து இதை எவ்வளவு சீரியஸாக அணுகுறாங்க அப்படிங்கிறது. இதுல இன்னொரு முக்கியமாக நான் பார்க்குறது, ஒரு 2 நாள் முன்னால் தான் காஷ்மீரினுடைய ஆர்மி சீஃப் அசீம் முனீர் வந்து ஹிந்துக்களை பற்றியும் ஹிந்துயிசம் பற்றியும் ரொம்ப கேவலமாக பேசினார். அதற்கு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி, நம்ம வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அதுக்கு வந்து ரிட்டார்ட் கொடுத்தாங்க, அதாவது கவுண்டர் கொடுத்தாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது, it's very wrong அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது நடந்த 2வது நாளே இது மாதிரி ஆகிறது அப்படின்னு சொன்னால், இந்த அசீம் முனீருடைய இந்த பேச்சுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி சமாச்சாரங்களெல்லாம் எல்லா ஆங்கிள்லேருந்தும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி தான் ஆகணும், சோதனை பண்ணி தான் ஆகணும். ஸோ இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதில் இன்னும் முக்கியமாக இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், டூரிஸ்ட் எல்லாம் இருக்கிறாங்க, பேர் கேட்குறாங்க, நீ ஹிந்துவா அப்படின்னு கேட்குறாங்க. ஹிந்து அப்படின்னா உடனே அவங்க வந்து சுட்டு கொன்னுடுறாங்க, ஹிந்து இல்லைன்னு சொன்னா விட்டுடுறாங்க. இதுதான் அங்கே நடந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹிந்துக்களை மட்டுமே எலிமினேட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தான் இந்த தீவிரவாதி உள்ள வந்திருக்கிறார், அனுப்பப்பட்டிருக்கிறார். அதாவது பாகிஸ்தான் ஆர்மி மூலமாக அவங்களுடைய அந்த அந்த ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் அப்படின்னு ஒன்று இருக்கு பாகிஸ்தான்ல. அந்த ஆர்மியிலேயே ஏகப்பட்ட யூனிட் இருக்கு, ISI இருக்கிற மாதிரி, அதாவது இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருப்பாருங்க, அது மாதிரி ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப்னு ஒன்று இருக்கு. அவங்க தான் இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து இவங்களெல்லாம் ஊடுருவ வைக்கிறாங்க. ஸோ இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது தான். அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து because அங்கே சுடப்பட்டவர்கள் அனைவருமே ஹிந்துக்கள் அப்படிங்கும்போது இது இந்து வெறி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். அதாவது இந்தியா வெறி அப்படிங்கிறத இப்போ மாற்றி ஹிந்து வெறி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்கு பாகிஸ்தான் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. கபில் சிபல் சொல்றாரு, இது வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட்ல வந்து இந்த மேட்டரை எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் தேவையே கிடையாது. கபில் சிபல் எப்பேற்பட்ட ஆளு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உங்க நேயர்களுக்கும் நன்னாவே புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி தீவிரவாதிகள் பாகிஸ்தான் இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசுறவர் தான் கபில் சிபல். அதனால கபில் சிபல் சொல்றதை நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ஆனால் இந்த விஷயம் எப்படி நாம இதை வந்து இன்னொரு கோணத்தில் நம்ம இதை அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவை விரட்டினதுக்கு அப்புறமா அங்கே இந்துக்கள் பயங்கரமாக தாக்குதலுக்கு ஆளானார்கள்ங்கிறது தெரியும். இந்துக்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக பாதுகாப்பின் இல்லாத ஒரு நிலை வந்துட்டு இருந்தது. அங்கே நிறைய பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள், ஆண்கள் கொல்லப்பட்டார்கள்.
கடைகள் சூறையாடப்பட்டன, வீடுகள் தீக்கு இரையாக்கப்பட்டன. இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் நடந்த போது அங்க இருக்கிற இராணுவமோ அல்லது அங்க இருக்கிற முகமது யூனுஸோ எந்த விதமான சலனமே இல்லாம அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கிறது உண்மை. ஆனா நம்ம அதை ஒரு வெளிநாட்டுல நடக்கிற இந்த அட்டூழியத்தை நம்ம இராணுவமோ இல்லைன்னா நம்மளுடைய படைகளோ அங்க உள்ள போயிட்டு பண்ண முடியாதுங்கிறது ஒரு விஷயம். இதையே நீங்க கொஞ்சம் உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னா மேற்கு வங்காளத்துல நடக்கிறது என்ன சார் சொல்லுங்க? மேற்கு வங்காளத்திலையும் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், அஸ்ஸாமில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டில் இந்துக்கள் தாக்கப்படுகிறார்கள். அப்போ ஹிந்து ஆன்டி ஹிந்து, இப்போ இங்க இவர் கூட சொன்னார் பாருங்க, ஆன்டி சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் தான் வந்து அங்க இருப்ப இதெல்லாமே ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் மக்களுடைய மனசுல இந்துக்களை கொல்ல வேண்டும், இந்துக்கள் காபிர்கள், யாரு இஸ்லாத்தை கடைபிடிக்கவில்லையோ அவர்கள் எல்லாரும் கொல்லப்பட வேண்டியவர்கள்ங்கிறது உலக அளவுல ஒரு இஸ்லாமிய சமூகத்துல இருக்கிற ஒரு மத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக தான் நாம் இதை பார்க்கணும். அப்போ நம்ம இந்துக்கள் இந்துக்களை காப்பாற்றி கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படுகிறது. கிறிஸ்தவர்களுக்கும் இன்னைக்கு அதே தான் ஆயிட்டு இருக்கு. கிறிஸ்தவர்கள் குறிப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில ஒட்டு மொத்தமாவே இஸ்லாமியர்களை ஒரு சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்க்க காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு காரணமே வக்ஃபு போர்டு தான். வக்ஃபு போர்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, எவ்வளவு அட்டகாசம் பண்றாங்கன்னு நீங்க பாருங்க. சட்ட திருத்தம் கொண்டு வந்த பிறகும் கூட, அது கோர்ட்ல நிலுவையில் இருக்கு, அது வேற விஷயம். கொண்டு வந்த பிறகும் கூட அவங்க வந்து இந்த மாதிரி அது என்னது இந்த நோட்டீசஸ், அதாவது இந்த நிலம் என்னோடது, அந்த நிலம் என்னோடது, இந்த வீடு என்னோடது அப்படிங்கிறது அந்த நோட்டீசஸ்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. இந்த மாதிரியான ஒரு மனநிலை, இது ஒரு மன நோய். எப்படியாச்சும் இது கம்ப்ளீட்டா கப்ஜா பண்ணி நம்ம ஆதிக்கத்துல கொண்டு வந்துடணும் அப்படின்னு பாக்குறாங்க அவங்க. அப்போ யாரு உங்களை வந்து நம்பிக்கையோட உங்க கூட ஒரு தொடர்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க. எல்லாருமே வந்து அவநம்பிக்கையோட ஒரு சந்தேகங்களோட பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து அந்த இஸ்லாமிய சமுதாயம் தான். அப்போ இஸ்லாமிய சமுதாயம் தான் வெளியில வரணும். சரி, இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்தது, இதுல ரொம்ப பைசாரன்ல பஹல்காம்ல ஒரு 28 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 28 பேரும் இந்துக்கள் சொல்லிட்டு பிக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இமேஜின் பண்ணி பாருங்க, அமர்நாத் யாத்திரை யார் போவாங்க? அமர்நாத் யாத்திரைக்கு போறவங்க எல்லாருமே ஹிந்துஸ் தான். ஆனா எவ்ரி இயர் அங்க வந்து கரெக்டா அந்த அந்த சீசன்ல, அதாவது ஜூலைக்கு அப்புறமா அந்த சீசன்ல இந்து யாத்திரிகர்கள் கொல்லப்படுகிறார்கள். ஏன்? அதே மாதிரி தான் ஆல் ஓவர் இந்தியாவில் உங்களுக்கு ராமநவமி ஊர்வலம் ஆகட்டும், ஹனுமான் ஜெயந்தி ஆகட்டும், அல்லது தசரால துர்கா பூஜை அந்த மாதிரி ஊர்வலங்கள் ஆகட்டும், உத்தரப்பிரதேசத்துல காவடி யாத்திரை ஆகட்டும், எல்லாத்திலையுமே வந்து இவங்களுடைய தாக்கம், அதாவது இவங்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. உலக அளவில் இது அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஸோ Now I am coming back to your question. இப்போ இந்த மேட்ரு நம்ம எப்படி அணுக போகிறோம் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. நேற்றுக்கு சவுதி அரேபியாவுக்கு பிரதமர் சவுதி அரேபியாவில் இருக்கிறாரு. அங்கேருந்து அவர் amitsha வை கூப்பிட்டு, உள்துறை அமைச்சரை கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க உடனே Kashmir உக்கு போங்க அப்படின்றாரு. amitsha எல்லா வேலையும் அப்படியே நிறுத்திட்டு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போறாரு. I think சாயங்காலம் 5, 5:30 மணிக்கெல்லாம் அங்கே போயாச்சு. அதாவது பொழுது சாயறதுக்கு முன்பே அவர் அங்கே போய் சேர்ந்துட்டாரு. லெப்டினன்ட் கவர்னர் கூட பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதை நாம பார்த்தோம். அதே சமயம் பிரதமர் வந்து தன்னுடைய மற்ற அலுவலர்களை எல்லாம் அப்படியே விட்டுட்டு சவுதி அரேபியாவிலேருந்து திருப்பி பாரதம் திரும்பிட்டு இருக்கிறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் இருக்கிறாங்க. அவருக்கு ஏர்போர்ட்லேயே அவங்களுக்கு வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் பிரீஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து பாலாகோட் மாதிரி ஒரு இதுவா இது நடக்குமா, அல்லது இதை வந்து வேற லெவலுக்கு, ஏன்னா நீங்கள் சும்மா பாலாகோட்டில் போயிட்டு அடிச்சிட்டோம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிற்க போகிறது இல்லை. நீங்கள் வந்து பார்டரை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஆகணும். பார்டரை வந்து உங்களுக்கு இந்த எல்லைப்புறத்தில் வந்து ரோந்து கண்டினியூஸாக 24 ஹவர் ரோந்து இருக்குது. ஆனாலும் சுரங்கங்கள் வழியாக வெளில வரவங்க இருப்பாங்க. அதாவது பங்களாதேஷ்லேருந்து மேற்கு வங்காளத்தில் இப்போ நடக்கிறது இந்த மூர்ஷிதாபாதெல்லாம் இருக்கு பாருங்க. மூர்ஷிதாபாதெல்லாம் ஏகப்பட்ட சுரங்கங்கள் இருக்கு. அங்கெல்லாம் வந்து பார்டர் ஃபென்சிங் கிடையாது. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு சில இடங்கள்ல பார்டர் ஃபென்சிங் கிடையாது. அதெல்லாம் அவங்க வந்து ஃபென்சிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாவது, இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிரச்சனையாக மாத்துறதுலாம் அர்த்தமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இது வந்து Kashmir ஐ வந்து ஐநா சபைக்கு பிரதமர் நேரு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தான் அசிங்கப்பட்டோங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால இதை வந்து ஒரு இன்டர்னல் மேட்டரா, அதாவது ஒரு பைலேட்ரல் மேட்டரா தான் நம்ம இதை பார்க்கணும். எப்படி இவங்களுக்கு வந்து ஆப்பு வைக்கிறது அப்படிங்கிறத இந்த கவர்மெண்ட் ரொம்ப கிளியரா யோசிக்கிறது. எப்படி அப்படின்னா, ஒன்று பார்டர் கண்ட்ரோல் பண்ண போறாங்க. ரெண்டாவது, இப்போ வந்து லோக்கலாக ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அவங்களுடைய படைகள், அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க வந்து பலப்படுத்த போறாங்க. ஸோ that அவங்களால ஓரளவுக்கு இந்த கண்ட்ரோலை கொண்டு வர முடியும். இது ரெண்டாவது. மூணாவது வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டிஸ் அப்படின்னு சில எல்லாம் சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம பஞ்சாபில் வந்து 5 நதிகள் பாயும் இடம், அதாவது சீலம், ஜீனாப், ராவி, பியாஸ், சட்லெஜ். இந்த 5 நதிகளில் 3 நதிகளுடைய நீர் வந்து தடை இல்லாமல் பாகிஸ்தானுக்கு போகிறது. இந்த இண்டஸ் ட்ரீட்டி இருக்குது இல்லையா, இண்டஸ் வேலி ட்ரீட்டி இருக்குது, இண்டஸ் ரிவர் ட்ரீட்டி சொல்லுவாங்க அதை. அந்த அந்த பன்னாட்டு ஒப்பந்தம், அதாவது நம்ம அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள ஒப்பந்தத்தை நாம் நிறுத்தித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு நான் சொல்றேன். எப்படி வந்து பங்களாதேஷ் வாலாட்டின போது நரேந்திர modi என்ன பண்ணினாரு ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? கல்கட்டா போர்ட்டு கல்கட்டா விமான நிலையம், டெல்லி விமான நிலையம், இந்த 3 இடத்துலையும் அந்த லாஜிஸ்டிக்ஸ் இருக்கு பாருங்க. அதாவது சுங்கம், அதாவது வெளிநாட்டுல இந்த பங்களாதேஷ்லேருந்து கொண்டு வர சரக்குகள்லாம் இங்கே வந்து டிரான்ஷிப் ஆகிட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகும். அதாவது டெல்லி கல்கட்டாலேருந்து ஏற்றுமதி ஆகும், கல்கட்டா துறைமுகத்திலேருந்து ஏற்றுமதி ஆகும். இது இனிமே பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே அங்கே பங்களாதேஷ்ல வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அப்படியே தேங்கி போச்சு அந்த பொருட்களெல்லாம், அப்படியே தேங்கி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய பொருள் உள்ள வர முடியாமல் போச்சு. இப்படிதான் நம்ம பண்ணணுமே தவிர பாகிஸ்தான் வேற என்ன பண்ணினாலும் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்டர் செக்யூரிட்டி ஒன்று, அப்புறமா பார்டர் தாண்டி அங்கே போயிட்டு இந்த பாலாகோட் ஸ்டைலில் போயிட்டு அந்த ஸ்ட்ரைக் பண்ணிட்டு வருது, அதாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வருது. ஏன்னா பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தி பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம். ரொம்ப வருஷமாக அதை பண்ணிக்கிட்டு இருந்தோம். 2014க்கு பிறகு நம்ம அதை ஸ்டாப் பண்ணினதுக்கு அப்புறம் தான் Kashmir நம்ம கண்ட்ரோலில் வந்திருக்கு. மூணாவது, பலூச்சிஸ்தான்ல ஏற்கனவே அவங்க அந்த பலூச்சி மக்களுக்கு நம்மளுடைய முழு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க அவங்க வந்து பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராகவும் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராகவும் அவர்கள் தொடுத்து வரும் போரில் நம்ம வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கைபர் பக்தூன்குவா அப்படிங்கிறது அந்த மலை பிரதேசத்தில் இருக்கிற அந்த ட்ரைபல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறது சிந்து, பஞ்சாப் அண்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு Kashmir, இந்த 3 இடங்கள் தான். அதாவது Kashmir, நம்ம ஏன் பாகிஸ்தான் ஆக்குபைடு Kashmir சொல்லணும், நம்ம Kashmir தான் அது. ஸோ சிந்து, பஞ்சாப் அண்டு Kashmir இந்த 3 பகுதி மக்களையும் நம்ம சைடில் திருப்பிக்கிறதுக்கான, நம்மளுக்கு ஆதரவாக மாற்றுறதுக்கான எல்லா முயற்சிகளிலும் இந்த கவர்மெண்ட் ஈடுபட வேண்டும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த நான் சொன்ன இந்த இண்டஸ் ரிவர் ட்ரீட்டி இருக்கு இல்லையா, அந்த 5 நதிகளினுடைய ட்ரீட்டி, இந்த தண்ணி போகாமல் அவங்களுக்கு பண்ணிட்டோம் சொன்னால் ஓகே, ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு இல்லை, மிகப்பெரிய பொருளாதார நஷ்டம் அவங்களுக்கு ஏற்படும், மக்களுக்கு வந்து பயங்கரமான தவிப்பு ஏற்பட்டு போகும். ஆனால் ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரம் வந்து ரொம்ப நசிஞ்ச நிலைமையில தான் இருக்கு. நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அதுக்கு ஒண்ணுமே கிடையாது, அதெல்லாமே அவங்களுடைய உருவாக்கம் தான், அவங்களாலே தான் அது மாதிரிலாம் ஆயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம இந்த இது நிறுத்தினதுனால அவங்க வந்து என்ன பண்ணலாம், ஒரு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு போகலாம், அங்கே போயிட்டு வழக்கு தொடுக்கலாம். தொடுக்கட்டுமே கேட்குறேன் நான், தொடுக்கட்டுமே, அதுக்கப்புறமா நாம வந்து பார்த்துக்கலாமே. அதுக்கப்புறமா நாம வந்து எவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் அங்கே சப்மிட் பண்ணி இதுதான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகலாம் இல்லையா. அதனால இதுதான் அவங்க பண்ண போறாங்க. நீங்க வெயிட் பண்ணிட்டு இருங்க. இன்னும் ஒரு 15 to 20 டேஸ்ல ரொம்ப பயங்கரமான அதிரடி சம்பவங்கள் நடக்க போகின்றன. மோஸ்ட் ப்ராபப்ளி இண்டஸ் ரிவர் ட்ரீட்டியும் அப்ரோகேட் ஆயிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நடந்தது வந்து ஒரு மிக மோசமான ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தில் கூட பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணிக்கிட்டும் இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களையும் இஸ்லாமிய தீவிரவாதிகளையும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டும் பேசக்கூடிய பல்வேறு குழுக்கள் இஸ்லாமியர்கள் நம்ம நாட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய வருத்தம். இது போன்ற தீவிரவாத சிந்தனை உள்ள இஸ்லாமியர்கள்னால தான் நம்ம நாட்டுக்கு உள்நாட்டு பாதுகாப்பும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, வெளிநாட்டு பாதுகாப்பும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். Thank you.
நன்றி ஜி. பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
Thank you.